ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி பிறந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு பொருத்தமான தொழில்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் மற்றும் பரிகாரத்தை பற்றியும் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற பொருத்தமான தொழில்களைப் பற்றி பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகல விஷயங்களைப் பற்றி தெரிந்து வைத்திருந்தாலும் கற்றது கைமண் அளவு என்பதற்கேற்ப அடக்கத்துடன் நடந்து கொள்வார்கள். வியாபாரிகளாகவும் மார்க்கெட்டிங் துறையில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் சுதந்திரமாகவே செயல்படுவார்கள். சகல சாஸ்திரங்களும் தெரிந்து வைத்திருப்பார்கள். முதலாளி தொழிலாளி என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக நடத்துவார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற சில தொழில்கள் என்று பார்த்தால் சாதகமான தொழில்கள் கடை நடத்துதல், தொழில் செய்தல், அரசுப்பணி, அழகுப் பொருட்கள், செய்தி மற்றும் நிகழ்ச்சி நடத்துதல், ஸ்டேஜ் நிர்வாகம், கம்ப்யூட்டர் அல்லது மென்பொருள் தொடர்பான வேலை, ஆசிரியர் அல்லது பயிற்றுவிப்பாளர், சைக்காலஜி தொடர்பான துறைகள், வக்கீல், ஆய்வாளர், மின் உபகரணங்கள் போன்றவை, திரைத்துறை, அறிவியல் அறிஞர், நீதிபதி, கவிஞர், தொகுப்பாளர், பால் பண்ணை, போல் தொழில், சமையல் உதவியாளர், படப்பிடிப்பு, போட்டோகிராபி, ஒளிப்பதிவு, வீடியோகிராபி ஆகியவை எனலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று சோம்பல் குணம் உடையவர்கள். இவர்களில் பெரும்பாலானோர் கூட்டுத் தொழில் செய்யவே ஆர்வம் காட்டுவார்கள். அரசு பணிகளிலும் ஆதிக்கம் செலுத்துவார்கள். மேலும் இவர்களுக்கு கண்ணாடி சம்பந்தப்பட்ட தொழில், ஆடம்பர விளக்குகள் விற்பனை, ஓவியம், வண்ணம் பூசும் தொழில், ஆடம்பரப் பொருட்கள் விற்பனை, பெண்கள் அலங்காரப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில், செயற்கை கருத்தரித்தல் மையம், ஆண்மை குறைபாடு நிவர்த்தி மருத்துவம், பாலியல் நோய் மருத்துவம் முதலான தொழில்கள் அமையும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அரசியல், மென்பொருள் துறை மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி போன்ற தொழில்கள் மிகவும் வெற்றிகரமாக அமையும். இவர்கள் தொழில் சம்பந்தமாக பல பயணங்களை செய்வார்கள். வேலைக்கு சென்றால் கூட இவர்களின் கடின உழைப்பு காரணமாக இவர்கள் தொழில் முனைவோராகவும் வெற்றி பெற்று புதிய வணிகங்களை ஆரம்பித்து அதில் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. சுப நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். சுவாதி நட்சத்திரம் ஒரு சுப நட்சத்திரம் ஆகும். மாங்கல்யம் செய்தல், திருமணம் செய்தல் போன்ற நல்ல காரியங்களுக்கு மிகவும் ஏற்ற நட்சத்திரம் இது எனலாம். மேலும் பெயர் சூட்டுதல், பூமுடித்தல், முடிக்களைதல், வீடு வாகனம் வாங்கல், கல்வி, ஜோதிடம், மருத்துவம் கற்றல், அன்னதானம், ஆயுத பிரயோகம், சமுத்திர யாத்திரை செய்தல், பயிடுதல், விதை விதைத்தல், தானியம் வாங்குதல், புதிய ஆடை ஆபரணம் அணிதல் போன்ற நற்காரியங்களை செய்யலாம். மேலும் கல்வி மற்றும் சங்கீதம் கற்கத் தொடங்குதல், ஜோதிடம் பார்த்தல் செய்ய மிகவும் சிறந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் எனலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுவாதி நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொன்னால் தொழிலில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் வாழ்க்கையில் வரும் தொல்லைகள் தானாக நீங்கும். சுவாதி நட்சத்திர காயத்ரி மந்திரம்: ஓம் காமசாராயே வித்மகே மகானிஷ்டாயே தீமகி தன்னோ சுவாதி.
பிரசோதயாத். நல்லது நடக்க செய்ய வேண்டிய பொது பரிகாரம். சுவாதி நட்சத்திரத்தின் ஸ்தல மரம் மருத மரம் ஆகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இம்மரத்தை வழிபாடு செய்வதால் நற்பலன்களை பெற முடியும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துகள் எல்லாம் பொதுவானவை.
ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.